நண்பர்கள் அனைவரையும் jagathese ஆடியோ புக் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். குற்றப்பரம்பரை பாகம் அறுபத்தி ஒன்று. மேனி நடுங்க நின்ற அங்கம்மாவின் தோள்களை சேது குலுக்கினான். ஆத்தா, உன் மகன் சேது வந்திருக்கிறேன் ஆத்தா. அங்கம்மாவுக்கு கண்ணை திறக்க முடியலே. அங்கம்மாவின் தேகம் ஆடியது. தொட்டு பார்க்க கைகளை உயர்த்தியவள் தயங்கி தொடாமல் கீழே போட்டாள். தாயாரின் இரண்டு கைகளையும் தூக்கி, இருபது வருஷத்துக்கு முன்னாலே உங்களை எல்லாம் பிரிஞ்சு ஓடின சேதுதான் வந்திருக்கிறேன். கண்ணை திறந்து பாரு ஆத்தா. உள்ளங்கைகளுக்குள் தன் கன்னங்களை கோர்த்த கொடுத்தான். சேதுவின் மூச்சு காற்று தாயாரின் நெற்றியில் இதமாக இறங்கிக் கொண்டிருந்தது. வேயண்ணா வைத்தகண் வாங்காமல் பார்த்தபடி நெருங்கி வந்து கொண்டிருந்தார். விழிப்பு தட்டிய ஆயுதங்கள் ஆங்காங்கே அமர்ந்து மந்தையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தன. உமி விழுந்து உறுத்தும் கண்களை திறக்க முடியாத பெண்கள் என்ன நடக்க போகுதோ என பதறி வீடுகளுக்குள் ஒண்டி கிடந்தார்கள். ஆத்தா, என்னை பாரு ஆத்தா. அங்கம்மா பட்டும் படாமல் சேதுவின் கன்னங்களை தடவினாள். மூக்கை அளந்தாள். புருவங்களை நீவினாள். மீசையை வருடினாள். நெற்றியை தேய்த்தாள். காது மடல்களை உருட்டினாள். தலைமுடியை கோதினாள். மறுபடியும் மறுபடியும் விரல்கள் அலைந்தன. அடிவயிறும் நெஞ்சும் பிசைந்தன. தடுமாறினாள். என் மகன் சேது தான் வந்திருக்கிறான். எல்லோரும் ஓடி வாங்க. என் தலைப்பிள்ளை சேது திரும்பி வந்துருச்சு. எல்லோரும் ஓடி வந்து பாருங்களேன். கண் தெரியாத திசையெல்லாம் திரும்பி திரும்பி கத்தினாள். பின்புறமாக வந்த வேயண்ணா நெருங்காமல் நின்றார். ஆயுதங்களை அப்படி அப்படியே போட்டுவிட்டு ஆம்பளைகள் வீடுகளில் இருந்து மெல்ல வெளியேறினார்கள். கண் திறக்க முடியாத குமரிகளும் பெரிய பொம்பளைகளும் முற்றங்களுக்கு வந்து உத்தேசமாய் மந்தையை நோக்கி நடந்தார்கள். உறக்கம் கலைந்த கூலானி கிழவி பஞ்சுத்தலை மயிரை அள்ளி முடிந்தவாறு இந்த கிறுக்கு சிறுக்கி ஏன் கத்துகிறாள்? கண்களை இடுக்கி பார்த்து கொண்டே வந்தாள். குப்புறப்படுத்து கிடந்த வில்லாயுதம் உதறி எழுந்து வெறுங்கையோடு தெருவில் இறங்கி நடந்தான். யார் அவன்? அடுப்போடு மல்லு கட்டி கொண்டிருந்த அன்னமயில் வாசலுக்கு வந்தாள். ஆத்தாவுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சோ? ஏன் இப்படி கத்துது? மந்தை பக்கம் கால்கள் இழுத்து போயின. ஒன்னும் புரியாத சனமெல்லாம் ஊர் பொது உரலை நெருங்கி வந்து கொண்டிருந்தது. உடுப்பு அணிந்த ஒரு போலீஸ் அதிகாரி அங்கம்மா மட்டத்துக்கு குனிந்து விரல்களால் இமைகளை விலக்கி கண்ணுக்குள் விழுந்த தானிய உமிகளை நுனி நாக்கால் கோதி எடுத்து கொண்டிருந்தான். தலைப்பிள்ளை மூச்சு தன் மேல் பட்டிருப்பது வருஷத்துக்கு மேலாகி போச்சு. கண்ணில் நீர் கட்டியது. ஆத்தாவின் கண்ணீரில் சேதுவின் நாக்கு நனைந்தது. ஒதுக்கி ஒதுக்கி உமிகளை எடுத்து விட்டான். கலங்கிய விழிகளில் சேலை தலைப்பால் துடைத்துவிட்டு பார்த்தவளின் முகத்தருகே போலீஸ் உடுப்பு. திடுக்கிட்டு ஓரடி பின்வாங்கினாள். ஆத்தாளின் கைகளை இறுக பற்றினான். சேதுதான் இது, என் பிள்ளை சேதுதான். சுற்றி சுற்றி கத்தினாள். என் பிள்ளை சேது உடுப்பு போட்டு வந்து நிற்கிறதை பாருங்களேன். அடே வில்லாயுதம், உங்க அண்ணன் வந்திருக்காண்டா. அடியே அன்னமயிலு, உங்க அண்ணன் உடுப்பு போட்டு நிற்கிற அழகை பாருடி. ஒவ்வொருவராக தொட்டு தொட்டு கத்தினாள். ஆத்தா, நம்ம ஐயா எங்கே ஆத்தா? சேது பின்னாலிருந்து ஐயாவின் குரல் கேட்டது. திரும்பினான். ஈரம் சொட்டும் வெற்றுடம்போடு ஐயா நின்றார். காலமெல்லாம் காயங்களையும் தழும்புகளையும் தாங்கி இளைத்து போயிருந்தார். ஐயா ஓடி போய் கால்களை கட்டி கொண்டான். ஐயா, இருபது வருஷம் கழிச்சும் உங்களை எல்லாம் நான் இந்த கோலத்திலே தான் பார்க்கணுமா? ஐயாவின் முழங்கால்களில் தலையை முட்டி முட்டி அழுதான். குமரிகளும் பெரிய பொம்பளைகளும் ஊரணி திசையை மனதில் வைத்து ஓட்டமெடுத்தார்கள். பெருகி கிடந்த தண்ணீரில் தொபீர் தொபீர் என குதித்தார்கள். உள்ளேயே முங்கி உமி விழுந்த கண்களை உருட்டி உருட்டி விழித்தார்கள். தண்ணீருக்குள் உமி விலக சொட்ட சொட்ட கரையேறி மந்தைக்கு ஓடி வந்தார்கள். சேதுவை கட்டிப்பிடித்து கூலானி அழுதாள். தலைநாளு பொறந்தவனை, தடம் தப்பி போனவனை குலசாமி இருளப்பன் கொண்டு வந்து சேத்தானோ, கொண்டு வந்து சேத்தானோ. நாளுக்கு நூறு முறை நாங்க செத்து பிழைக்கையிலே ஊருக்கு வழி சொல்ல ஒரு மகன் பிறந்திருக்கான், ஒரு மகன் பிறந்திருக்கான். சுற்றி சனமெல்லாம் உறைந்து போய் நின்றது. அப்பத்தா, தம்பி வில்லாயுதம் பயலை எங்கே அப்பத்தா? அடே வில்லாயுதம், இவன் தாண்டா உன் அண்ணன் சேது. இளவட்டங்களோடு நின்ற வில்லாயுதம் ரெண்டு எட்டு முன்னே வந்தான். இடுப்பு குழந்தையாய் இருந்த போது வில்லாயுதத்தை பார்த்தது இப்போது ஆள் எப்படி இருக்கிறான்? அடே தம்பி வில்லாயுதம், வாப்பா, நான் உன் அண்ணன்டா. சேதுவே நெருங்கி போய் வில்லாயுதத்தை கட்டிப்பிடித்தான். சேது, மாப்ளே, என்னை ஞாபகம் இருக்குதா? அருகில் நின்ற கீரை சட்டி தயங்கி தயங்கி கேட்டான். சேது உற்று கவனித்தான். புலப்படவில்லை. நான் தான் மாப்ளே கீரை சட்டி. டேய் கீரை சட்டி, நீயா? கட்டி தழுவினான். குமரிகள் எல்லாம் வேடிக்கையாகவும் திகைப்பாகவும் இருந்தது. அன்னமயிலை மொய்த்து சுரண்டினார்கள். அன்னமயில் சுரணையற்று நின்று கொண்டிருந்தாள். எப்பூ சேது மருமகனே, என்னை தெரியுதா? ம் கழுவன் மாமா கைகளை பற்றி கொண்டான். மாமா, நீங்க எவ்வளவு தாட்டியமாக இருப்பீங்க, இப்படி இழைச்சிட்டீங்களே மாமா. ஏப்பா சேது, இது யாரு தெரியுதா? குமரிகளுக்கு ஊடே நின்ற அன்னமயிலை இழுத்து கொண்டு வந்து முன்னே நிறுத்தினாள் கூலானி. யாரு? சேதுவுக்கு தெரியலே. அன்னமயில் கவிழ்ந்தபடி நின்றாள். உன் கூட பிறந்த தங்கச்சி கொம்பூதிக்கு வந்த பின்னாலே பிறந்தவள். அப்படியே ஆத்தாவை வச்சு உரிச்சிருக்க தங்கச்சியின் தலையை கோதி, ஏத்தா உன் பேரு என்னத்தா குனிந்து கேட்டான் அன்னமயிலு. மயிலுதான் என் தங்கச்சி, மயிலேதான் பொருத்தமான பேரு. தங்கச்சியை தழுவி உச்சி மோந்தான். கூலானியின் சேலை கொசுவத்தை யாருக்கும் தெரியாமல் வெள்ளையம்மா இழுத்தாள். கிழவியின் காதோரம் கிசுகிசுத்தாள். எங்க அண்ணன் மகனுக்கு என்னை தெரியுதான்னு கேளு. ஏப்பா சேது, இது யாருன்னு சொல்லு. வெள்ளையம்மாவை காட்டினான். மருமகனுக்கு எதிரே முகம் தூக்க வெள்ளையம்மாவுக்கு கூசியது. சேது சொல்ல வாயெடுக்கும் முன் கூலானி கிழவி, உங்க அத்தை வெள்ளையம்மா உங்க அப்பங்கூட பிறந்த தங்கச்சி என்றாள். எங்க அத்தையை எனக்கு தெரியாதா? வெள்ளையம்மாவுக்கு சந்தோஷம் தாங்களே. ஊரணியில் குதியாட்டம் போட்ட சிறுவர்கள் அம்மணமாய் கரையேறி ஈரத்தோடு மந்தைக்கு வந்து சேர்ந்தார்கள். சேதுவை முன்னே நடக்கவிட்டு சனமெல்லாம் வேயண்ணா வீட்டுக்கு போனது. போலீஸ் உடுப்போடு சேது நடந்து போகிற அழகையும் கம்பீரத்தையும் பார்க்க சனமெல்லாம் முண்டியடித்தது. வேயண்ணாவை வேறொரு கவலை இறுக்கியிருந்தது. பச்சைமுத்து தானிய வண்டியோடு பெரும்பச்சேரியை நெருங்கி வந்து கொண்டிருந்தான். கொம்பூதிக்காரர்களை நினைக்க நினைக்க மனசு ரொம்பவும் பூரித்தது. எத்தனை போலீஸ் வந்தாலும் இவனுங்களை ஜெயிக்க முடியலையே. கோடி கோடியா சொத்து சேர இந்த கோட்டி பயலுக சகவாசம் நமக்கு கிடைச்சிருக்கு. பொழுது கருத்து கொண்டிருந்தது. பெரும்பச்சேரியை கடக்கையில் வினைகாரன் விசக்குட்டை எதிரே வந்தான். பச்சைமுத்து தோளில் கிடந்த துண்டை எடுத்து முக்காடு போட்டு கொண்டான். யாரு, பச்சைமுத்து ஐயாவா? விசக்குட்டையே வழியே விசாரித்தான். பச்சைமுத்து பதில் பேசவில்லை. தானிய வண்டி எங்கே போகுது? கொம்பூதிக்கா? பச்சைமுத்து மூச்சு காட்டவில்லை. பெரும்பச்சேரிக்கும் கொஞ்சம் தானியம் இறக்க வேண்டியதுதானே. டேய் விசக்குட்டை, உன் வேலையை பாருடா. ஏதாவது வேலை கொடுங்க, செய்கிறேன். பச்சைமுத்து எதுவும் பேசலே. ஆமா, போலீஸ்களை தீ வச்சு கொளுத்த யோசனை சொன்னதே நீங்க தான்னு பேசுறாங்க. டேய் விசக்குட்டை, இப்போ உனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒரு மூட்டை தானியம் வேணும். பச்சைமுத்து வண்டியில் இருந்தபடியே ஒரு மூட்டை தானியத்தை காலால் மிதித்து கீழே உருட்டி விட்டான். சந்தோஷப்பட்டு போன விசக்குட்டை, பச்சைமுத்து ஐயா, புதுசா வந்திருக்கிற போலீஸ் அதிகாரி மூஞ்சிலே கொம்பூதி களை தெரியுதாம். இனிமேலும் உங்க பாடு கொண்டாட்டம் தான் போங்க. எதையும் காதில் வாங்காதது போல் பச்சைமுத்து வண்டியை வேகமாக ஓட்டினான். கொம்பூதி சனமெல்லாம் விழுந்து விழுந்து சிரித்தது. அடிவயிறு வலிக்க குமரிகள் சிரித்து உருண்டார்கள். இந்த கதை தங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து எங்க சேனலுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.